ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை நம்ம வந்துட்டு பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம அப்புறம் பக்கத்தில் ரெண்டு அக்காங்க, அப்புறமா தன்னு. நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் இப்போயே 11 ஆக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம்னு நீங்களே பார்ப்பீங்க. நாங்கள் 2-3 வருஷமாக தான் இப்போலாம் வந்து சரியாக வர்றதில்லை பெருமாள் கோயிலுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மேரேஜுக்கு முன்னாடி அப்பா கூட கிளம்பி ஃபேமிலியே வண்டியில் எல்லாத்தையும் சின்னஞ்சிறுசு எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு நம்ம 3-4 மணிக்கெலாம் வந்து கோயில் திறக்கறதுக்கு முன்னாடிலாம் சம்டைம்ஸ் வந்து நின்றுருக்கோம், வெயிட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே காலம் போக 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 நம்ம வந்துட்டு கோயிலுக்கு வர்றதே இல்லை. புரட்டாசி மாதம் ஐ மீன் சொல்கிறேன். வாரம் வாரம் சனிக்கிழமை, ஒரு சனிக்கிழமை விடாமல் வந்துட்டு நம்ம கோயிலுக்கு வந்துடுவோம். புரட்டாசி மாதத்தில் மித்த நாள் வரமோ இல்லையோ, புரட்டாசி மாதம் வந்து வந்துடுவோம். இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு சரியாக வர முடியறதில்ல. அக்காங்கெல்லாம் காலைல நேரமாகவே மாமாங்க பிள்ளைங்கள்லாம் எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. அதனால் நம்ம வந்துட்டு இப்போ பக்கத்தில் அக்காங்க கூட வந்துட்டு பஸ்ஸில் தான் வந்தோம். பஸ்ஸுலேருந்து வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பெருமாள் அங்கே அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க கருட வாகனத்தில். எல்லோரும் பெருமாளை பார்க்கல அப்படின்னா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ வந்து வெளியே வந்தாச்சு. அப்படியே சுட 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 புளியோதரை கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம காலைல நேரமாக வந்தோம் அப்படின்னா கேசரி, பொங்கல் இந்த மாதிரி கிடச்சிருக்கோம். நம்ம இப்போ 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து சுட சுட புளியோதரை கொடுத்தாங்க. அது பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக, சாப்பிட்டா அடடடடடா அமிர்தம் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது பெருமாள் கோயிலில் புளி சாதம் வாங்கி சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு சொன்னது உண்டா? அது மாதிரி நம்ம சொல்ல முடியுமா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளால் இந்த மாதிரி செய்ய முடிஞ்சிடாதா அப்படின்னு தான் நம்ம கேட்குறக்கு தோணும். அந்த ஒரு தொன்னை கொடுத்தாங்க. அதில் நம்ம புளி சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வயிறு அதுலேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. அந்த நிற்கிறாங்க பார்த்திங்களா, அந்த இடத்துல தான் அன்னதானத்துக்கு வந்து லைன். வார வாரமே புரட்டாசி மாதம் முழுக்கவே அந்த வாரம் வாரம் வந்து அன்னதானம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம எப்படியும் நான் இன்றைக்கி வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. இது நிஜமாலுமே சத்தியமான உண்மை. நான் வந்துட்டு கோயிலுக்கு போவேன், எனக்கு போகிற மாதிரியே இல்லை, உடம்பு சரியில்லை போவோமா அப்படின்னு தான் இருந்துச்சு. பட் என்னன்னே தெரில, பெருமாள் பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டார் போல். டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் அந்த அக்கா கூப்பிட்டாங்க. அந்த அக்காட்ட சொல்லிவிட்டு அப்படியே இருங்க வந்துடுறேன் அப்படின்னு குளிச்சுட்டு கட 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 கடன்னு நம்ம கிளம்பி வந்துட்டோம். எப்படி என்னை இழுத்தாருன்னே தெரியல. இந்த பெருமாள் என்ன மாயம் பண்ணானோ, என்னை மயக்கி என்னை கூட்டிகிட்டு வந்துட்டான் அவன் சன்னதிக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையாலுமே சத்தியமான உண்மை, நான் எதிர்பார்க்கவே இல்லை கோயிலுக்கு போவேன்னு. எப்படியோ இழுத்துட்டு வந்துட்டார். நல்லபடியாக பெருமாளை பார்த்துட்டு பூ வாங்கலான்னு பூ மார்க்கெட்டுக்கு போனால் பூ விலைக்கு பஞ்சமாக புரட்டாசி மாதம் வேறு தாறு மாறாகவே ஏற்றுவாங்க சும்மாவே. 1/4 கிலோ மல்லிகைப்பூ 180 ரூபா. அப்படியே கிளம்பியாச்சு வீட்டுக்கு. நெக்ஸ்ட்டு சூப்பராக சந்திக்கலாம். பாய்.